எதிர்நீச்சலுக்கு சொந்தக்காரரான மீனராசி நேயர்களே, எப்பயுமே நீங்கள் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே தாங்க இருப்பீங்க. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் தாங்க உங்களுக்கு வந்து ஒரு பலமே. எப்படியா இருந்தாலும் ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க. தோல்வி எத்தனை முறை தோல்வியை சந்தித்தாலும் வெற்றி அடைஞ்சிருவேன் வெற்றி அடைஞ்சிருவேன்னா என்னால் முடியும், இது இல்லைன்னா இன்னொன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுதாங்க உங்களுக்கு பலமே. இந்த பலத்தால் தான் இவ்வளவு நாள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் திருப்பி திருப்பி எந்திரிக்கிறதுக்கு காரணமும் இதுதான். இது கடவுளோட உங்களுக்கு கொடுத்த ஒரு அனுகிரகங்க, கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு, கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க முயற்சி. எப்பயுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. நாற்பது வயசுக்காரங்களும் இன்னமும் முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இருபது வயசுல இருக்கிறவங்களும் மீனராசிக்காரர்களும் அந்த முயற்சி இருந்துகிட்டே தான் இருக்கும். தோல்வியை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டவங்களே கிடையாது. ஏன்னா எப்படியாவது நான் ஜெயிச்சுட்டு வெளியே வருவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால நீங்கள் எப்பயும் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. தோத்துட்டோமா, சரி இதில் தோத்துட்டோம், அவ்வளோதான், என்ன பண்ணுறது, முடிஞ்சு போச்சு அப்படின்னு வருத்தம் மட்டும் பட மாட்டீங்க. திருப்பி திருப்பி எதையோ ஒன்று சிந்திச்சு செயல்படுறதுக்கு உங்களுக்கு ஆண்டவனோட கிருபை அதிகமாக இருக்குதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. எப்பயும் ஒரு சிந்தனையில் தெளிவாக இருப்பாங்க, புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அப்புறம் ஏன் நான் தோக்குறேன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அது உங்கள் கூட இருக்கிறவங்க தான், உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க, உங்களுக்கு வந்து கெட்டது நினைக்கிறவங்க. நீங்கள் எது செய்தாலும் அதை அவங்களும் செய்வாங்க. நீங்கள் இதை சாதாரணமாக ஒன்று செய்வீங்க, அது உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் எதிர்க்க இருக்கிறவங்களுக்கு பெருசாக ஏதோ செஞ்சு வெற்றி அடைய போகிறீங்கன்னு நினச்சிக்கிட்டு அதையே அவங்க செய்வாங்க. உங்களையும் வாழ விட மாட்டாங்க, அவங்களும் வாழ மாட்டாங்க. இதனால் எந்த பிரயோஜனம் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. இதனால தாங்க நீங்கள் தோல்வியை சந்திச்சுட்டே இருக்கீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களால் தான், உற்றார் உறவினர்களால் தான், உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்களால தான் நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறீங்க. இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, இவங்கெல்லாம் உங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் உங்கள் கூட சுற்றிக்கிட்டே இருந்துட்டு உங்களை பழி வாங்கி இன்னைய வரைக்கும் கஷ்டப்படுத்தி என்னென்னோ செஞ்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கு நீங்கள் பலிகடாவாக ஆயிட்டீங்க, வேறு வழி இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. ஒரு தோழியாக இருந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்னால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக தாங்க உங்களுக்கு பண்ணுறேன். ஆன்மீகத்தின் மூலமும் ஜோதிடத்தின் மூலமும் எளிய பரிகாரங்களை சொல்லி சின்னதாக இதை பண்ணாலே போதுங்க, வாழ்க்கையில் ஒரு சின்ன ட்ராக் திருப்பி விடுறது தான். அதுக்கப்புறம் நீங்கள் செயல்பட்டுட்டு போயிட்டு இருப்பீங்க. அந்த உதவியை மட்டும்தாங்க நான் செய்கிறேன் உங்களுக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், கருணையாக இருக்கணுன்ற எண்ணத்திலேயே செயல்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். இதனால் நிறைய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. கொடுக்கக்கூடாத பொருளெல்லாம் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் வீட்டிலேருந்து போகவே கூடாது அப்படின்னு மற்றவங்க பெரியவங்க சொன்னால் கூட நீங்கள் கேட்காம மற்றவங்களுக்காக அதை தூக்கி கொடுத்துட்டு இன்றைக்கி அதை கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க.
மற்றவங்களோட சந்தோஷத்தை நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, மற்றவங்க சந்தோஷமாக இருந்தால் போதுன்ட்டு. ஆனால் உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் நினச்சி பார்த்ததே கிடையாது. அதனால தான் இன்னைய வரைக்கும் கவலைப்படுறீங்க. ஆனால் மனசு மட்டும் உங்களுக்கு கவலைப்பட்டுட்டே இருக்கும், நம்ம இப்படியே இருக்கமேன்ட்டு. அதுக்கு காரணம் யாருன்னு நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா அதற்கான வழி தெளிவாக கிடச்சிருங்க. மற்றவங்களுக்கு செய்ய வேண்டியதுதான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் உங்களுக்கு மிச்சம் இருந்தால் தான் செய்யணும். ஆனால் உங்களுக்கே இல்லாமல் கொடுக்கக்கூடாத பொருட்களை எல்லாம் தூக்கி கொடுத்துட்டு இன்றைக்கி வித்தியாசமாக நிற்கிறீங்க. வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும் சந்திச்சிட்டு இருக்கீங்க. மற்றவங்க ஏளனமாக உங்களை பேசுகிற இடத்துல நீங்கள் வந்து நின்றுக்கிட்டீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் நல்லபடியாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நேர காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இப்போ வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. நல்ல பலன் கிடைக்குதுங்க. பேர் புகழ் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. உங்களை தேடி வரும். இதெல்லாமே நீங்கள் அதை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. செய்கிற தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். இது வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருந்து பொருளாதார இழப்பீடெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ மாற்றம் அடையும். தொழில் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். குலதெய்வம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். சூரியன் பலமாக இருந்தாலே குலதெய்வம் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குன்னு அர்த்தம். எந்த தெய்வத்தை நீங்கள் வேணாலும் வழிபாடு பண்ணுங்க, அது குலதெய்வத்தையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருவாங்க. இதனால் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதே போல் சந்திரன் உங்களுக்கு நட்பாக இருக்குது. சந்திரன் உங்களுக்கு நட்பாக இருந்தாலே மன அமைதியும் மன தெளிவும் மன நிம்மதியும் நிச்சயமாக தேடி வந்துடும். சந்திரன் சரியில்லைன்னா தான் மனக்குழப்பம் ஏற்படும். சந்திரன் உங்களுக்கு சனியாக சரியாக இருக்கும் பொழுது மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். தெளிவான முடிவு எடுத்தாலே வெற்றி பாதை நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. வெற்றி தாங்க. செய்யக்கூடிய வேலை எல்லாமே சரியாக அமைஞ்சிரும் உங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடந்து தீரும். செவ்வாய் பகையாக இருக்குதுங்க. மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகையாக இருக்குது. இப்போ மட்டும் இடம் வாங்குறது விற்கிறது அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லையா கொஞ்சம் தள்ளி போடுங்க. நேர காலம் சரியாயிடுச்சுன்னா உடனடியாக வாங்கலாம். ஏன்னா செவ்வாய் கிரகம் வந்து ரொம்ப நாள் இருக்க போகிறது கிடையாது, குறிப்பிட்ட நாட்கள் தானே இருக்கும். அதனால் அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு. உடனே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கோங்க. இல்லை இடத்துக்கு வந்து வீடு கட்டுறதா இருந்தால் கட்டலாம். இல்லை வீட்டை விற்கணுன்னாலும் விற்றுட்டு பெரிய இடம் வாங்குறது, இல்லை எதற்காக அதை நீங்கள் விற்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதுக்கு உங்களுக்கு சரியாக பயன்படுறதுக்கு இருக்குது. கொஞ்சம் இப்போ டைம் அப்படி இருக்கிறதுனால செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாதனால கொஞ்சம் யோசித்து செயல்பாடு பண்ணுங்கள். பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க.
செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து முருகன் வழிபாடு சிறப்புங்க. செவ்வாய் சரியில்லாதனால செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு பால் அபிஷேகம் கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கு செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிடும். அதே மாதிரி ரத்த சொந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம். ரத்த சொந்த உறவுகளால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் அப்படியே எளிய முறையில் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. அதை பெருசாக்கி விட்டுறாதீங்க. இல்லையா மௌனமாக இருந்துருங்க. சில இடத்துல அமைதியாக இருந்தாலே பிரச்சனையே வளராது. மேலும் ஏதாவது நீங்கள் தெரியாமல் வார்த்தைகளை விட்டுட்டா பிரச்சனை ஏற்பட்டுடும். பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சில சமயம் நீங்கள் உஷாராக இருந்தாதான், என்னதான் நேர காலம் சரியாக இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது. வாயை வந்து எல்லா இடத்துலையும் தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்புங்க. புதன் உங்களுக்கு பகையாக இருக்குதுங்க. புதன் பகைய பகையாக இருக்கும் பொழுது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஏதாவது செய்யலான்னு சொல்லிட்டு போயிட்டு அது வேறு விதமாக மாறிடும். அதனால் கொஞ்சம் செய்யும் பொழுது யோசித்து செய்யுங்க. புதன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. கடவுளோட துணை இருக்கிறதுனால புதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராது. இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டீங்கன்னா சரியாக போயிடும். தவறு நடக்காமல் பார்த்துக்கலாம். குரு உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. குருநா உங்களோட ராசிநாதனே வந்து குரு தான். அப்படி இருக்கும் பொழுது குரு உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறது இன்னும் சிறப்புங்க. அதாவது பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், தைரியம் ஏற்படும், குடும்ப சூழ்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கிடும், திருமண தடை நீங்கிடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க, மருத்துவமனையில் போயிட்டு மருத்துவ ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சரியாக முறையாக நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பலம் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்துருங்க. பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டாலே நீங்கள் அடுத்து என்ன செய்யலான்ற ஒரு அமைப்புக்கு வந்துடுவீங்க. அடுத்த அடியை நல்லா ஊனி அழுத்தமாக வைக்கிறதுக்கான காலம் இது. மேலோட்டமாக நடந்தால் தானே கீழே விழுந்துருவோம். நல்லா அழுத்தி அழுத்தி ஊனி நடக்கிற காலம் வந்துருச்சு இல்லைங்களா? இனி நல்லா நடப்பீங்க. கொஞ்சம் எந்திரிச்சு நடப்பீங்க, அப்புறம் வேகமாக நடப்பீங்க, அப்புறம் ஓட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நீங்கள் விழுந்து இருக்கிறதுனால இப்போ எந்திரிச்சு நடக்கிற காலம் வந்துருச்சு. கொஞ்சம் அழுத்தி ஊனி நடக்கணும், அவ்வளோதான். நடந்துட்டீங்கன்னா அப்புறம் கொஞ்சம் சிறிது காலத்தில் வெற்றி பாதை உங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிருங்க. அதே போல் சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சம்னாலே பண வரவு அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. சுக்கிர தசை இருந்தாலே பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், நல்லது நடக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பண வரவு ஏற்பட ஏற்பட எங்கே இருக்கிற சொந்தம் உற்றார் உறவினர் ரொம்ப நாள் விட்டு ஓடினாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் திரும்பி வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுற மாதிரி உள்ளே வருவாங்க.
எல்லாம் வந்துட்டு மறுபடியும் உங்களை சிக்கலில் விட்டுட்டு மறுபடியும் அவங்க எஸ்கேப் ஆக தான் மா பார்ப்பாங்க. ஒரு ஒரு வாட்டி தாங்க நம்ம எல்லாத்தையும் தெரியாமல் ஏதாவது செய்யலாம், ஒவ்வொரு வாட்டியும் செய்யக்கூடாது இல்லையா? இப்போ வந்தால் கூட நீங்கள் தான் ஜாக்கிரதையாக உஷாராக இருந்து அவங்க எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு அவங்கள அப்படியே விலக்கி விட்டுட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். மறுபடியும் அவங்க வந்துட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, நான் சேர்ந்துக்கிறேன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தான் சந்திச்சாகணும். அடுத்தது சனி பகவான் உங்களுக்கு நட்புல இருக்காருங்க. நல்லா இருக்குங்க கிரகம், சனி கிரகம் நல்லா இருக்குது. உங்களோட தேக ஆரோக்கியம் சூப்பராக இருக்குது, ஆயுள் அதிகரிக்கும். இது வரைக்கும் வந்த வந்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிட்டு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுதுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வராத அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால சிறப்பாக இருக்குதுங்க. மாற்றம் ஏற்படும். மனமாற்றமாக இருந்தாலும் சரி, பொருளாதார மாற்றமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடனடியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் ராகு கேது நட்பாக இருக்குதுங்க. ராகு கேது நட்பு இருந்தாலே போதுங்க, மன தைரியம் ஆட்டோமேட்டிக்காக. ராகு தசை நல்லா இருந்தாலே மன தைரியம் வந்துடும். கேது நல்லா இருந்தால் எதிரிகளோட தொல்லை குறைய ஆரம்பிக்குங்க. இவ்வளோ நாள் எதிரிகள் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை ஊசி குத்துறா போல் குத்திக்கிட்டே இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகிறதுக்கான காலம் வந்துருச்சு. நீங்கள் துணிஞ்சு நிற்பீங்க, தைரியமாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. தெளிவான ஒரு முடிவு எடுத்து தெளிவாக இருந்தாலே உங்கள் பக்கத்தில் வர்றதுக்கு யோசிப்பாங்க. குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஆள் ஆளுக்கு வந்து உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி உங்களை எரிச்சலை கிளப்பி விட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க, அதனால் ஓரளவுக்கு உங்களோட எதிரிகள் தொல்லை உங்களுக்கு உங்களை விட்டு போயிடும். ஜாக்கிரதையாக இருந்தால் மட்டும் போதுங்க. அதே போல் கேது சரியாக இருக்கும் பொழுது எதிரியாக இருந்தவங்க கூட ஓரளவுக்கு உங்ககிட்ட நட்பு ரீதியாக பழக வருவாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. பெரிய மாற்றம் ஏற்படுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிற விதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். கையாளும் விதத்தை சரியாக கையாளுங்க. எடுத்தேன் கவுத்தன்னு அவசரப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுறேன்னு சேமித்து வச்ச காசை ஒரே முடியாக எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணதை மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாகவே செலவு பண்ணிட்டு இருங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே முழுசாக உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்குது. தெய்வத்தோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு எல்லா கிரகங்களும் ஒரு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. தெய்வத்தோட அருள் நல்லா இருக்குது, குலதெய்வத்தோட அருள் நல்லா இருக்குது. முருகன் வழிபாடு மட்டும் பண்ணுங்க, வேற எதுவும் தேவை கிடையாது. முருகருக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் ஏற்படும், சந்தோஷமான காலம் ஏற்படும், நல்லதே நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலங்களாகவும் நல்ல காலங்களாக இருக்குதுங்க. இறைவனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.